எல்லாரும் சொல்கிறாங்க சின்ன படங்கள் நல்லா ஓடணும், சின்ன படங்கள் நல்லா ஓடணும். தியேட்டர் கிடைச்சா தானே ஓடும். இப்போ தியேட்டர் கொடுக்கறது யார் கையில் இருக்குன்றது முதல்ல முடிவு சொல்லி முடிவு செய்ய வேண்டியது த தயாரிப்பாளர் சங்கம். அவரே சொல்கிறாரு, விநியோகஸ்தர்கள் எல்லாம் முடிவு செய்யறதில்லை, யாருக்கு தியேட்டர் கிடைக்கும் யாருக்கு தே தியேட்டர் கிடைக்கிறது இல்லைங்கிறத. யார் முடிவு செய்ய வேண்டுமோ அவரிடத்தில் முறையிட்டு நீங்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ மூணு கோடியோ அஞ்சு ஆறு கோடி வரையிலும் சிறு முதலீட்டு படங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வரைமுறையை தயாரிப்பாளர் சங்கம் வரையறுத்திருக்கிறது. அந்த ஆறு கோடிக்குள்ளே எடுக்கிற படங்களில் முகம் தெரிந்த ஹீரோக்களோ தெரியாத ஹீரோக்களோ அறிமுக ஹீரோக்களோ அல்லது தோல்வியற்ற தோல்வி பெற்ற ஹீரோக்களோ இவங்களுக்கெல்லாம் வரும்போது வியாபாரம்ங்கிறது எதுவுமே இல்லை, சுத்தமாகவே இல்லை. ஸோ வியாபாரம் இல்லாத ஒரு ஒரு பொருளுக்கு எங்கே கொண்டு போய் வியாபாரம் பண்ணுறது? ஒரு கடையில் கொண்டு போய் வச்சா இது இது கொஞ்சம் கொடுங்கன்னு வாங்குவாங்க. அந்த கடையும் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது? ஆக இந்த மாதிரி சூழ்நிலை தான் உண்மையான சினிமாலாம் நல்லா இல்லைங்க, உண்மையாக நல்லா இல்லை. ஒரு நாலு பேர்த்துக்கு நல்லா இருக்கு. இப்போ கூட இந்த படத்தோட பாடல்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப அழகாக டியூன் பண்ணியிருந்தார் மறைந்த முரளி அவர்கள். ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அதுவும் மறைந்த முத்துக்குமார் அவர்களுடைய வரிகளில் இந்த முதல் பாட்டு ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் அண்ணன் சொன்னது போனால் என்ன என்ன பாட்டு அது? அவள் ப அவர் பறந்து போகிறார். அந்த பாடல் ரெண்டு பாடலுமே நல்லா இருந்தது. ரொம்ப இனிமையான இசையாக இருந்தது. ஒரு ரீ ரெக்கார்டிங் சொல்ல வேண்டியதில்லை. அவர் நட்புக்காக அன்புக்காக சிற்பி அவர்கள் மிக பிரமாத மிக அற்புதமான இசையமைப்பாளர். அவர் வந்து இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏழுமலை அவர்கள், இயக்குனர் ஏழுமலை இந்த படத்திலே உறுதுணையாக இருந்து இந்த படம் முடிவடைவதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். அவரை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தயாரிப்பாளர் சொன்னதை நான் இங்கே இருந்தாலும் ஒரு பண்பாடு கருதி சில விஷயங்கள் நம்ம வெளியே பேச முடியல. ரொம்ப நல்ல ப்ரொடியூசராக இருக்கார், ரொம்ப இனிமையானவர். முதல்லயே சினிமாவை பற்றி தெரிஞ்சது. அவர் இணை ஒளி ஒளிப்பதிவாளராக பல படங்களிலே பணியாற்றி இருக்கிறார். இந்த படம் எடுக்கணும்னு வந்த டைம் தான் கொஞ்சம் பேட் டைமு, பட் நல்ல படம் எடுத்திருக்கீங்க. நிச்சயமாக இந்த எந்த முகமும் பார்த்தா முகம் சுளிக்கிற மாதிரி இல்லை, எல்லாமே அழகாக இருந்தது. அந்த எடுக்கப்பட்ட விதமும் பாடல் காட்சியாகட்டும், அது என்ன ரெண்டு ஹீரோ ஒரு ஹீரோயின் சப்ஜெக்டாக என்னமோ தெரில, அது எனக்கு கொஞ்சம் புரியல. பட்டு மிக அழகாக இருந்தது. அந்த பொண்ணும் அழகாக எக்ஸ்பிரஷன் கொடுத்துருந்தாங்க. தம்பிங்க ரெண்டு பேரும் ஹீரோக்கள் ரெண்டு பேரும் நல்லா நடிச்சிருந்தாங்க. இந்த மாதிரியான படங்கள் நிச்சயமாக வாழை மாதிரி அண்ணன் சொல்கிற மாதிரி நிச்சயமாக ஓட வேண்டும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள் சின்ன படங்கள்னு இல்லாமல் எல்லா படங்களுமே ஓடும். ஒரு தீபாவளிக்கு ஒரு பதினஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு பத்து படம் தேட்டர்களில் நூறு நாள் ஓடிடும். அப்புறம் மீதி படங்கள் எல்லாம் இவர் எழுபத்தஞ்சு நாளாவது ஓடும், இல்லை அறுபது நாள் ஓடும், ஐம்பது நாள் ஓடும். எந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர்களுக்கும் நஷ்டம் இருக்காது. அப்படின்னா அந்த பதினாறு படத்தையும் பிரித்து ஜனங்க பார்த்துருவாங்க. அப்போது சிவாஜி படம் வரும், எம்ஜிஆர் படம் வரும், முத்துராமன் படம் வரும், ஜெய்சங்கர் படம் வரும். இந்த மாதிரி எல்லா நடிகர்களுக்கென்றும் படம் வரும். ஒரு சாமி படம் வரும், அதுக்குன்னு ஒரு கூட்டம் போகும். எத்தனை அழகாக இருந்த அந்த சினிமா. அந்த படங்களை பார்த்துட்டு வந்து நான் சின்ன பையனாக இருக்கும்போதெல்லாம் வில்லேஜில் இந்த திண்ணையில் உட்கார்ந்து அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு திரைப்படம் என்பது தான் பார்த்து அனுபவித்து ரசித்த விஷயத்தை அது ஒரு திண்ணையிலேயோ ஒரு மேடையிலேயோ ஒரு ஒரு தெரு முனையிலேயோ நின்று கொண்டு முழு கதையையும் சொல்லி கொண்டிருந்த காலம் அது. அப்படி சொல்கிற அளவுக்கு படம் எடுத்தாங்க. இப்போ முழு கதையை எவராச்சும் சொல்ல முடியுமா? இப்போ வந்த மிகப்பெரிய ஹிட்டு கலெக்ஷன் படங்களில் நீங்கள் கதை எப்படி சொல்கிறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பீங்க. இப்போ நான் கொஞ்ச நாளாக பார்த்துட்டு இருக்கிறேன், அண்ணனுக்கு தெரியும், படம் விமர்சனங்கள்ன்ட்டு நிறைய யூடியூபர்ஸை நீங்கள் ரொம்ப முயற்சி பண்ணுறீங்க. உங்களை உங்களை நான் பாராட்டாமல் இருக்க முடியாது. ஏன்னா அந்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்தை கதை என்னன்னு உங்க சொல்ல முடியாமல் திணறீங்க பாருங்க. நொந்து நூடுல்ஸ் ஆகி அப்புறம் பார்க்கலாங்க, இது நல்லா இருக்கு, அவங்களுக்கு பிடிக்கும் இவங்களுக்கு பிடிக்கும்னு எப்படியெல்லாம் நீங்கள் ஒப்பேத்துறீங்க. உங்களுக்கு நான் தலை வணங்குறேன். இப்படி இருக்கு அந்த காலத்து படங்கள். ஏங்க நம்ம தொண்ணூறுகளில் இருந்த படங்கள் வரை ஒரு படத்தின் கதையை அழகாக படம் பார்த்து விட்டு வந்து சின்ன பசங்களுக்கோ பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ கதை சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஒரு படத்தோட கதையை இப்போ சொல்ல முடியுமா? மிக பிரம்மாண்டங்கள் என்ற பெயரில் மக்களுடைய பாக்கெட்டை மட்டுமே எங்கே இந்த இந்த பாக்கெட்லேருந்து எவ்வளவு எடுக்கலான்றதை மட்டுமே மைண்டில் வச்சுட்டு ஸ்கிரிப்ட் பண்ணி அது உட்கார்ந்து ஜனங்க வேறு வழி இல்லாமல் எல்லா தேட்டர்லேயும் அதே படத்தை போட்டு வேறு எங்கேயுமே போக முடியாது, நீங்கள் அங்கே தாண்டா வந்தாகணுன்றது கட்டாயப்படுத்தி இன்றைக்கு வசூல் வேட்டையில் ஈடுபடுகிறார்கள். இது வந்து தமிழ் திரையுலகம் எந்த அளவுக்கு மோசமாக போயிட்டு இருக்குன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். தயவு பண்ணி நல்ல கதைகள் எடுங்க. கதைகளுக்கா பஞ்சம். ராஜன் சொன்ன மாதிரி எத்தனை வாழ்வியல் விஷயங்கள் இருக்கு, எத்தனை அழகான விஷயங்கள் இருக்கு. நம்மை சுற்றி நடக்கிற நல்ல விஷயங்களை படமாக எடுங்க. ஏதோ ஒரு இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு இவ்வளவு பெரிய ஓட்டை இருக்கிற ஒரு கன்னெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லைங்க. அதை சர்வசாதாரணமாக எடுத்து சுட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கேங்க நம்ம ஊரில் அதையெல்லாம் நடக்குது? எந்த எத்தனை தடவை தான் காதலை பூ சுற்றுவீங்களா? சுற்றினாலும் பரவாயில்ல, நீங்களும் அந்த சுத்துற படத்துக்கு எப்படியாவது ஓட வைக்கணுன்ட்டு நீங்களும் முயற்சி பண்ணுறீங்க பாருங்கப்பா. கஷ்டமாக இருக்குங்க. அதுக்காக நான் சொல்ல, இப்போ நானே எனக்கு ஒரு தயாரிப்பாளர் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு படம் எடுக்கணுன்னா நான் ரொம்ப யோசனை பண்ணுவேன். ஏன்னா அவ்வளவு குழம்பி போயிருக்கு மைண்டு. ஒரு நடிகரை போட்டால் ஒரு நானூறு கோடி ரூபா கலெக்ஷன், ஒரு அறுநூறு கோடி கோடி ரூபா கலெக்ஷன் என்ற பிம்பத்தை ஏற்படுத்தி கதை இல்லாமல், ஒரு அழகியல் இல்லாமல், எதை பார்த்தாலும் நைட்டில் போட்டு அடிக்கிறது, உதைக்கிறது, வெட்டுறது, குத்துறது, சுட்டு தள்ளுறது, அப்புறம் மீறி மீறி போனால் கடைசியில் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஹை ஸ்பீடு ஷாட்டை போடுறது, இல்லைன்னா முன்னாடி போடுறது. எல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சினிமாவை நம்ம தான் காப்பாற்றணும். சினிமா எப்பவுமே நல்லா தான் இருக்கு. சினிமாக்காரர்கள் தான் சினிமாவை ஏமாற்றுகிறார்கள். சினிமா யாரையும் ஏமாற்றுவதில்லை.